Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றின ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றதான் நிறைய பேர் தொடர்ந்து வந்து கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக இருக்குது. ஸோ இந்த புதிய விண்ணப்பம் யாரெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, எப்போ இந்த விண்ணப்பமானது கொடுக்க முடியும், இது மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கடந்த வருடம் அறிவிக்கப்பட்டு போன வருடம் செப்டம்பர் 15 முதல் மாதம் மாதம் குடும்பத் தலைவிகளுக்கு வந்து வழங்கப்பட்டு வருது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 9 மாத தவணைகள் வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் குடும்பத் தலைவிகளோட வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் மாதம் மாதம் குடும்பத் தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ ஒரு சில மாதங்கள் வந்து பண்டிகைகள் காரணமாக, தீபாவளி, பொங்கல் இது மாதிரியான பண்டிகைகள் காரணமாக ஒரு சில தினங்கள் முன்னதாகவும் இந்த பணமானது வழங்கப்பட்டு வருது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 9 மாத தவணைகள் வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் குடும்பத் தலைவிகளுக்கு அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இப்போது புதிதாக விண்ணப்பம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றதான் நிறைய மகளிர் வந்து கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது விண்ணப்பம் அந்த பதிவு நடைபெற்றப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள் புதிதாக விண்ணப்பம் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. ஸோ இப்போ வந்து நமக்கு அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால், அதாவது ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் இருந்தால் அந்த ரிசல்ட் வந்து நமக்கு வெளியாக இருக்குது. ஸோ அந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னால் இந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஜூன் முதல் வாரத்தில் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து முடிவுக்கு வரதுனால ஜூன் இரண்டாவது வாரத்தில் புதிய விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின அறிவிப்பு வெளியாகலாம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிராக இருந்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் நிச்சயம் புதிய விண்ணப்பம் கொடுக்கலாம். ஸோ அது மாதிரி நமக்கு புதிய விண்ணப்பம் கொடுக்க அந்த வாய்ப்பு வழங்கப்படும் போது மறுவாழ்வு முகாமில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி முன்னாள் அரசு ஊழியர்களுடைய மனைவிகள் மற்றும் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய மனைவிகள், அவங்களுக்கும் அந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் வாங்குறதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு தமிழக அரசு ஏற்கனவே ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த தகுதிகள் எல்லாமே இருந்தும் நீங்கள் வந்து எதிர்பாராத காரணங்களால் அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடைபெற்றப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த வாய்ப்பு விரைவில் வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து அந்த சமயத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கு விண்ணப்பம் பரிசீலனை செய்யப்பட்டு இந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது உங்களுக்கும் மாதம் மாதம் வழங்கப்படும். ஸோ அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறது விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து இன்னும் சில வாரங்கள் இருக்குது. ஸோ அது முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால் ஜூன் 2வது வாரத்தில் அது பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிச்சயமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.